போர்வை கால்மிதி எல்லாம் துவைக்க கஷ்டமா இருக்கா? கவலைய விடுங்க, பத்து பெட்ஷீட்னாலும் பக்காவா துவைக்கலாம். குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் இருக்கும் மிகப்பெரிய கவலையே ஏதாவது விசேஷம் வந்தா வீடு சுத்தம் செய்வது, துணி துவைப்பது, போர்வை போன்றவைகள் எல்லாம் துவைப்பதுதான் மிகப்பெரிய கஷ்டம். அதிலும் போர்வையெல்லாம் Washing மிஷின் போட்டா கூட ஒழுங்கா அழுக்கு போகாது. கையில் அடுத்து துவைத்தால்தான் அழுக்கு போகும். அதை எப்படியெல்லாம் துவைத்து சுலபமாக வேலையை சுருக்கலாம், ஈஸியாக துவைக்கலாம் என்று பாருங்கள். கால் மிதிகள் அடிக்கடி காலில் படுவதால் தூசு மற்றும் சிறு துகள்கள் அதிகமாக ஒட்டிக்கொள்ளும். அவற்றை அடிக்கடி வெயிலில் போட்டு அடித்தால் தூசு நீங்கும். மேலும் வாசனை போக்க சிறிது பேக்கிங் சோடா தூவி சில மணி நேரம் விட்டு பின்னர் துவைத்தால் புதிய மணம் வரும். சோஃபா கவர் தினசரி பயன்படுத்தப்படுவதால் விரைவில் அழுக்குப்படும். அதனால் மாதத்திற்கு ஒரு முறை எடுத்து மிஷின் வாஷ் செய்ய வேண்டும். கவர் மீது எண்ணெய் தடம் படிந்திருந்தால் உடனே பேப்பர் டவல் வைத்து அழுத்தி எண்ணெயை உறிஞ்சிவிட்டு சுத்தம் செய்ய வேண்டும். ஸ்கிரீன் அல்லது கம்பிளியில் காஃபி, டீ, ஜூஸ் போன்றவை கரையாகப்பட்டால் உடனே வினிகர், பேக்கிங் சோடா கலந்த நீரில் மெதுவாக துடைத்தால் அந்த கரைகள் மறையும். தாமதித்தால் கரை நிலைத்துவிடும். கம்பளி அல்லது சோஃபா கவரில் வியர்வை மணம் அல்லது பழைய வாசனை இருந்தால் சில துளி லாவெண்டர் ஆயில் அல்லது எலுமிச்சை தோல் நீரை தெளித்தால் மணம் தணியும். இது காற்றையும் சுத்தமாகும். சோஃபா குஷன்கள் தூசு மற்றும் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். சிறு துகள்களை நிறைய சேமிக்கும். அவற்றை அடிக்கடி வெயிலில் போட்டு அடித்தால் தூசு நீங்கும். வருடத்திற்கு ஒரு முறை ட்ரை கிளீன் செய்ய வேண்டும். வெள்ளை நிற பர்தாவை குளிர்ந்த நீரில் சிறிது உப்பு கலந்து கழுவினால் அவை அதிகம் பளபளக்கும். நிறமுள்ள பர்தாக்களுக்கு மென்மையான சோப்புகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கம்பிளியில் அடிக்கடி உணவுப் பொடிகள் விழும். அதை உடனே கிளீனர் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையெனில் அது பூஞ்சை வாசனையை ஏற்படுத்தும். மேலும் கம்பிளியை மாதத்திற்கு ஒரு முறை வேக்யூம் செய்யலாம். சோஃபா கவரை அதிக சோப்புடன் சுத்தம் செய்தால் அதன் நிறம் மங்கிவிடும். அதனால் மென்மையான சோப்போ அல்லது சோப்பு நீர் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நிறம் காக்க அவற்றை நேரடி வெயிலில் உலர வைக்கக்கூடாது. ஸ்கிரீன், கம்பிளி, சோஃபா கவர் ஆகியவற்றை முறையாக சுத்தம் செய்தால் வீட்டின் உள்ளே காற்றோட்டம் சுத்தமாக இருக்கும். தூசு மற்றும் ஒவ்வாமை குறையும். மேலும் வீடு எப்போதும் சுகந்தமாகவும் அழகாகவும் மாறும்.